வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம். சில விஷயங்கள்லாம் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நேற்றைய அனுபவம்னு நான் போட்டிருந்தேன். நேற்றுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் தீபாவளி லேகியம் இருக்குது அப்படின்ட்டு சொன்னப்போ செக்யூரிட்டி வந்து இந்த மேடம்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அந்த மேடம்கிட்ட சொன்ன உடனே அந்த மேடம், சார் தீபாவளி லேகியம் போட்டு கொடுங்க, அதேமாதிரி இந்த தைலம் இந்த தைலம் பார்த்திங்கன்னா என்னென்னா துளியுண்டு எடுத்து தடவிட்டு ஸ்மெல் பார்த்தோம்னா தும்பல் வராது. ஓகே, ஒரு நூற்றி இருபது ரூபா, ஆயிரம் தடவை தடவலாம், தும்பல் வராது. ப்ளஸ் தலைவலி இருக்குன்னா எடுத்து தடவணுன்னா தலைவலியும் விட்டுரும். சார் சூப்பராக இருக்குது சார், உடனே கொடுங்க சார் அப்படின்ட்டு அது நூற்றி இருபது ரூபா, இது தொண்ணூறுரூவா, இரநூத்தி பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இங்கேயே மேலே இந்த அப்பார்ட்மெண்ட்டில் மேலே வந்து ஒரு மேடம் இருப்பாங்க, அவங்கள போய் பாருங்கள் அப்படின்னாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே அவங்கள்ட்ட நான் வந்து ஹெல்த் அவேர்னஸ் சிலதெல்லாம் கொடுத்தேன். சார் நான் எல்லாம் மற்றதெல்லாம் ப்ராடக்ட்லாம் நான் பார்க்குறேன், பேம்ப்ளெட் கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி எனக்கு ஒரு கோகோனட் ஆயில், நீங்கள் என்ன தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொடுக்குறேங்கிறீங்க, எனக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு அரை லிட்டர் கொடுங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி போனேன், தேங்காய் எண்ணெய் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு போனேன். ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு செகண்ட் ஃப்ளோர் போயிட்டேன். அவங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறத நான் டக்குன்னு மறந்து போய் செகண்ட் ஃப்ளோரில் அங்கே போய் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கேன். ஆச்சரியமாக இருந்தது, கதவே திறக்கலை. நமக்கு ஒரு டவுட்டு என்ன ஏதுன்னு. சரி ஃபஸ்ட் ஃப்ளோராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வரேன். அந்த வீட்டில் தேங்காய் எண்ணெய் கொடுக்கறதுக்கு வரேன். ஒரு மேடம் வெளில வரேன். அந்த மேடம் வந்து, சார் உங்களை பற்றி தான் பேசிக்கிட்டே இருந்தோம் இத்தனை நேரம் அப்படின்னாங்க. ஸோ உடனே நம்மளோட கேலண்டர் இருக்குது பாருங்கள். நம்ம கேலண்டர் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேலண்டர் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கேலண்டரை அவங்கள்ட்ட கொடுத்த உடனே, சார் சூப்பர் கேலண்டர் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் மேடம்கிட்ட கொடுத்துருக்கேன்ட்டு கொடுத்துட்டு இவங்கள்ட்ட ஆயிலை கொடுத்துட்டு, சார் நீங்கள் மேலே வாங்க, நான் பைசாலாம் கையில் இருக்காது, நீங்கள் மேலே தான் அப்படின்னு. அந்த வீட்டு பெல்லை தான் ரெண்டு தடவை அடிச்சிருக்கேன். அந்த மேடம் தான் இங்கே இருக்காங்க. இதுதான் பிரபஞ்சத்தோட பவர். அங்கே போய் பார்த்தோன்னே அவங்க தீபாவளி லேகியம் வாங்கிட்டாங்க, இந்த இதையும் தைலத்தையும் வாங்கிட்டாங்க, நாலு புக்கையும் கொடுங்கன்னாங்க. ஹெல்த் அவேர்னஸ்லாம் கொடுத்தோன்னே பெரிய பிளெஸ்ஸிங். ஒரு அறுபத்தஞ்சி அறுபத்தெட்டு வயசு இருக்கிறவங்க நல்ல விஷயம்லாம் பண்ணுறீங்க சார், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இதெல்லாம் நிறைய மக்களை பார்க்கறது, பேசுறது, அவங்க சௌக்கியமாக இருக்கிறதுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணுறது, நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருப்போம். இதை தாண்டி இப்போ நடந்தது என்னென்னா, நான் இருபத்தஞ்சி வருஷமாக நான் ஹெர்பல் ப்ராடக்ட்லாம் கொடுத்துட்ருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். உங்கள் ஊரில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், உங்கள் குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும், மற்றவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா போதும். இப்போ ஒய்ஃப் வந்து வந்தாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு கொரியர் வந்திருக்கு. இந்த மாதம் ஓஆர்சி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு ரூபா. இப்போ போய் நான் டெபாசிட் பண்ண போகிறேன். என் டீமில் என்னோடய அந்த ஓஆர்சி வர்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, டீமில் யார் யாரோ நம்ம வந்து யூஸ் பண்ணுறோங்கிறத தாண்டி, நம்ம வியாபாரம் பண்ணுறோங்கிறத தாண்டி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு ஹெல்த் அவேர்னஸை கொடுக்குறோங்கிறது தான் ஸ்பெஷாலிட்டி. என்னால் எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்க முடிஞ்சிருந்தாலும் என்கிட்ட ஏழு நாலாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ஒருத்தர், ஆயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர், ஆயிரத்தி முந்நூறு ஒருத்தர், இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டாக்டர். ஓகே, நூற்றி எண்பத்தேழு ரூபாய். எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து கேஷுவலாக ட்ராவல் பண்ணாமல் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நிறைய கொண்டு வரணுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய TRV லைஃப் ஹாப்பினஸ் கம்யூனிட்டியில் நீங்களே வீட்டில் இருந்து பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்போம். சார் இதுக்கெல்லாம் எவ்வளோ சார் இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம சின்ன ஒரு ஷெல்ஃபில் வீட்டில் நமக்கு தேவையான பொருட்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான், ஸ்டாக் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஸ்டாக்கை வச்சுட்டு நமக்கு தேவையான ப்ராடக்டை இந்த தைலம் தான் நான் கொடுத்தது. சோப்பு இருக்குது பாருங்கள், ஹேர் ஆயில் இருக்குது பாருங்கள், இதான் இந்த ஹேர் ஆயில் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஃபேஸ் க்ரீமு, ரிலாக்ஸனு, மூட்டு வலி தைலம், இந்த ரோஸ் ஆயில்னு, அதேமாதிரி வில்வ பழத்தில் பண்ண ஜூஸு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆரோக்கியமான உலகத்தை உருவாக்கணும். இதான் இதான் டூத் பவுடர். பல் டாக்டர்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்கு உண்டான டூத் பவுடர். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம என்ன நினைக்கிறோம், சில விஷயங்களை வந்து ரொம்ப கஷ்டம் ஈஸியாக வீட்டில் இருந்தே இன்றைக்கி நீங்கள் ஒரு லட்ச ரூபாயை பேங்க்கில் போட்டிங்கன்னா எட்டாயிரம் ரூபா வரத்துக்கு you have to wait for one year. இங்கே நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் ப்ராடக்ட்டை கொடுத்து அவங்களுக்கு ஹெல்த் அவேர்னஸும் கொடுத்து நம்ம எல்லா மக்களுக்கும் எல்லா விஷயங்களையும் கொடுப்போம். வாழ்த்துக்கள். Interested people, tho those are interested, you can very well call me eight seven five four seven zero five six seven one. ஆரோக்கியமான குடும்பங்களை உருவாக்குவோம், ஆனந்தமாக வாழ்வோம். ஹெல்த்து வெல்த்து ஹாப்பினஸை கொடுக்கறது தான் நம்மளோட main thought. All the best. Healer T R V திருச்சியில் நன்றி நண்பர்களே. நாமும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விப்போம்.